Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் எல்லாராலும் வந்து பகிரப்பட்டிருக்கு, ஷேர் செய்யப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் வந்து அடுத்தது ஒரு படம் வந்து சுதா கொங்கரா அவங்களோட டைரக்ஷனில் ஒரு படம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. இந்த படத்தை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னா ஹோம்பல் ஃபிலிம்ஸ், அதாவது கேஜிஎஃப் படத்தோடைய ப்ரொடியூசர். ஸோ அவங்க தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ சுதா கொங்கரா அவங்களுடைய டைரக்ஷனில் ரஜினி சார் ஒரு படம் பண்ண போகிறாரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சூர்யா வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினி சாரோடைய ஒரு காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே யோசனைக்கும் ஒரு கிரேசியான ஒரு காம்போவாக இருக்கும். ஆனால் இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபேக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ரூமர்ஸ் ஒரு ரூமர்ஸ்ல லைட்டாக ஒரு உண்மை கலந்த ஒரு விஷயமா சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப பழைய நியூஸ், இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த நியூஸ் வந்து. அது அந்த டைம்ல வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் இருந்தாங்க. பட் ஆனால் ரஜினி சாருக்கு அந்த லைன், அந்த சொன்ன ஸ்டோரி லைன்ஸ் பெருசாக வந்து அதில் உடன்பாடு இல்லை. அதனால அந்த ப்ராஜெக்ட் அப்படியே விட்டுட்டாங்க. அந்த நியூஸ் தான் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இணையதளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நெட்டிசன்ஸால ஷேர் செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் அதே நியூஸை பழசை தோண்டி எடுத்து மறுபடியும் இப்போ ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நியூஸ் உண்மைதான். பட் ஆனால் இது வந்து பழைய நியூஸ், இது அதை நம்பி யாரும் வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பட் ஆனால் இவங்க காம்போல ஒரு மூவி எடுத்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும், கண்டிப்பாக அது சூப்பராக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் இது பழைய நியூஸு, இந்த ப்ராஜெக்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே முடிச்சுட்டாங்க. ஒன்றும் ஒரு பெருசாக ஒரு அங்கேருந்து எந்த விதமான ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் அப்படியே முடிஞ்சு போச்சு. ஸோ இது திடீர்னு ஏன் இப்போ வைரல் ஆகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ சமீபத்தில் மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் ரஜினி சார் ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஏற்கனவே நெல்சன், லோகேஷ் கனகராஜ்னு சொல்லிட்டு அவரோட லைனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டில் இவங்க பேரும் எப்படியோ சேர்க்கலான்னு பார்த்துருக்காங்க. பட் ஆனால் இது பழைய நியூஸ்ன்றதுனால நிறைய பேருக்கு தெரியாமலும் போயிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.